ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், டி.ராஜேந்தர் இசையமைத்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் டி.ராஜேந்தர் இயக்கிய படங்களில் இசை அமைத்த படங்களை பார்ப்போம். 1980இல் ஒரு தலை ராகம், வசந்த அழைப்புகள். 1981இல் ரயில் பயணங்களில். 1982இல் நெஞ்சில் ஒரு ராகம், ராகம் தேடும் பல்லவி. 1983இல் உயிருள்ளவரை உஷா, தங்கைக்கோர் கீதம். 1984இல் உறவை காத்த கிளி. 1986இல் மைதிலி என்னை காதலி. 1987இல் ஒரு தாயின் சபதம். 1988இல் என் தங்கை கல்யாணி. 1989இல் சம்சார சங்கீதம். 1991இல் சாந்தி எனது சாந்தி. 1992இல் எங்க வீட்டு வேலன். 1994இல் ஒரு வசந்த கீதம். 1995இல் தாய் தங்கை பாசம். 1999இல் மோனிஷா என் மோனாலிசா. 2001இல் சொன்னால்தான் காதலா. 2002இல் காதல் அழிவதில்லை. 2007இல் வீராசாமி. இந்த 20 படங்களும் டி.ராஜேந்தர் இயக்கி இசையமைத்த படங்களாகும். அடுத்து டி.ராஜேந்தர் வெளி இயக்குநர்கள் இயக்கிய படங்களுக்கு இசையமைத்த படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1981இல் கிளிஞ்சல்கள். 1982இல் சட்டம் சிரிக்கிறது. 1985இல் உனக்காக ஒரு ரோஜா, எங்கள் குரல். 1986இல் பூக்களை பறிக்காதீர்கள். 1987இல் முத்துக்கள் மூன்று, கூலிக்காரன், பூ பூவா பூத்திருக்கு, இவர்கள் வருங்கால தூண்கள், பூக்கள் விடும் தூது, ஆயுசு. அடுத்து 1993இல் பெற்றெடுத்த பிள்ளை.
1996இல் என் ஆசை தங்கச்சி, பொம்பளை சிரிச்சா போச்சு. 2002இல் ஸ்ரீ பண்ணாரி அம்மன். ஆக இந்த 13 படங்களும் வெளி இயக்குநர்கள் இயக்கிய படங்களுக்கு டி.ராஜேந்தர் இசையமைத்த படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.